ஒரு பள்ளிவாசல்ல ஒருத்தர் 5 வேளை தொழுகிறார் அப்படின்னா நீங்க 10 லட்ச ரூபா கொடுத்து பள்ளிவாசல் கட்டி கொடுத்தா கியாமத்து நாள் வரைக்கும் அந்த பள்ளிவாசல்ல தொழுது அத்தனை நன்மை உங்களுக்கு வரும் இன்ஷா அல்லாஹ். ஹஜ்ஜுக்கு போய் காபத்துல்லாவில் போய் இபாதத் செய்யணும்னு ஆசைப்பட்டா ஒரு 5 லட்ச ரூபாயோட நீங்க போயாகணும். ஒரு மதரசாவுக்கு 5 லட்ச ரூபா டொனேஷன் கொடுத்தா அங்க ஓதக்கூடிய மாணவர்களுடைய எல்லா நன்மையும் உங்களுக்கு வந்து சேரும். ஒரே ஒரு மாணவ மாணவியை நீங்க படிக்க வச்சா படிச்சதுனால அவர்கள் அந்த குடும்பம் வாழுது, அவர்கள் இந்த சமுதாயத்துக்கு எவ்வளோ சேவை செய்கிறாங்களோ அந்த நன்மையும் அந்த டொனாருக்கு வந்து சேரும். இப்படி பணத்தை சம்பாதித்து நாம் வைத்து கொள்ளாமல், நாம் விட்டுட்டு போகாம அதை நல்ல வழியில செலவு செய்கிற நன்மையை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஒருத்தரை கூப்பிடுறாரு, ரசூல்லா சொல்றாங்க, பணக்காரங்க பணமும் கொடுக்குறாங்க அமலும் செய்யறாங்கன்னாரு. ரசூல்லா சொன்னாங்க, அப்படியா இங்க வா, நான் உனக்கு ஒரே ஒரு அமல் கற்றுக் கொடுக்குறேன், அதை செஞ்சீங்கன்னா உனக்கு நன்மை அதிகமாக கிடைக்குனாங்க. அந்த சகாபாக்கள் போய் அந்த அமல் செஞ்ச உடனே பணக்காரங்க அதையும் கற்றுக்கிட்டாங்க, அந்த அமலையும் செய்யறாங்க, பணத்தையும் கொடுக்குறாங்க. திருப்பியும் போனாங்க ரசூல்லாட்ட, யார் ரசூலுல்லா, பணக்காரங்க அதையும் கற்றுக்கிட்டாங்க. ரசூல்லா சொன்னாங்க, அது அவர்களுக்கு கிடைத்த பாக்கியம். செல்வம் என்பது பாக்கியம், அது எப்பொழுது தனக்கு மட்டும் இருக்கிறதோ அது துரதிர்ஷ்டவசம். அது ஏழை எளியோர்களுக்கும் நல்ல காரியங்களுக்கும் பயன்படுத்தினால் அது பெரிய பாக்கியம். நாளைக்கு மரணம் நிச்சயித்தால் கூட இன்றும் பணம் சம்பாதிக்க வேண்டும் என்ற எண்ணத்தை நாம் எல்லாரும் உருவாக்கிக்கணும் இன்ஷா அல்லாஹ். ஹலாலான பணம். அந்த வகையில் ஒரு 3 பேர், ராயல் முகமது அலி ஹாஜியார், நம்ம ஜம்பை சாதிக் ஹாஜியார், நம்ம ஸ்டீல் முபாரக் ஹாஜியார், இந்த 3 பேர்த்தையும் ஒரு கேள்வி கேட்டலாம்ல இன்ஷா அல்லாஹ். ஏன்னா பணமும் சம்பாதிக்கிறாங்க, கொடுக்கவும் செய்கிறாங்க. அவங்கள்ட்ட வந்து நம்ம பெருசாக கேட்க வேணாம், ஷார்ட்டாக ஒரே ஒரு ஆன்சர். கண்டிப்பாக அந்த 3 பேருமே சில்வர் ஸ்பூனோட பிறக்கல, கண்டிப்பாக பிறக்கலன்னு நினைக்கிறேன். எல்லாமே ஏழை எளிய குடும்பத்தில் பிறந்து தான் வளர்ந்தவங்க. உங்களுடைய வளர்ச்சிக்கு ஒரு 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 பெரிய தொழிலதிபர், ஆந்திரபிரனார், தொழில் அதிபர் ஆகிறதுக்கு ஒரே ஒரு காரணத்தை மட்டும் சொல்லுங்க. உங்க வாழ்க்கையில, பர்சனல் லைஃப்ல இது ஒன்று என்கிட்ட இருந்துச்சுங்க, அதனால தாங்க இன்னைக்கு இந்த நிலைமையில் இருக்கிறேன். என்னுடைய குடும்பத்துடைய வறுமையை விரட்டி வசந்தமான வாழ்க்கைக்கு வந்து இன்று சமூகத்தில் நான் பயனுள்ளவராக இருப்பதற்கு ஒன்றே ஒன்று காரணம், அது என்னிடம் இருந்தது, இதுதான் அந்த சீக்ரெட் அப்படின்னு ஜம்பை சாதிக் பாய் சொல்லுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அதாவது நான் எனக்கு ஒரு 18 வயசு இருக்கிறப்பே என்னுடைய அப்பா மௌத்தாயிட்டார். அதுக்கப்புறம் தான் நான் தொழிலுக்கு வந்து தொழில் செய்ய ஆரம்பித்தேன். அப்போ அந்த 18 வயசில் எல்லாம் நல்லா ஜாலியாக இருக்கக்கூடிய ஏஜில் எனக்கு சின்ன வயசுலேயே அப்பா தவறிட்டதுனால பொறுப்பு எனக்கு அதிகமாயிருச்சு.
அப்போ என்னுடைய சந்தோஷத்தை விட்டுட்டு நான் அந்த நிமிஷத்துலேருந்து நம்ம குடும்பத்தை எப்படியாவது நம்ம காப்பாற்றணுங்கிற ஒரு நிர்பந்தத்துக்கு வந்துட்டதுனால பெரிய பேக்ரவுண்ட் இல்லை, சப்போர்ட் இல்லை. அதனால் நம்ம அந்த நிமிஷத்துலேருந்து என்னுடைய உழைப்பு வந்து உண்மையான முறையில் உழைத்து எப்படியாவது நம்ம மேலே வரணுங்கிற எனக்கு பெரிய சப்போர்ட் இல்லை, யாரும் பேக்ரவுண்டில் ஒன்றும் இல்லை. நம்ம அதனால் நல்லபடியாக நம்ம ஃபேமிலியெல்லாம் காப்பாற்றணும் அப்படிங்கிற முறையில் உழைச்சி நம்ம பாடுபட்டதில் வந்து ஒரு நேர்மையும் உழைப்பு வச்சு நம்ம இந்த நிலைமைக்கு இன்றைக்கி வந்திருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ்.
அல்ஹம்துலில்லாஹ். ராயல் முகமது அலி ஹாஜியார் இன்ஷா அல்லாஹ்.
அஸ்ஸலாமு அலைக்கும். அல்ஹம்துலில்லாஹ். நான் மதரசா ஸ்கூலில் தான் படித்தேன். அவங்க கிரவுண்டு வந்து பார்க்குக்கு ஏற்ற மாதிரி தினம் நடந்து போகிறப்போ எப்படி இருந்தாலும் ஈவினிங் வாரத்தில் 2 நாள் 3 நாள் அப்படியே போயிட்டு இருக்கிறப்போ எங்கள் வீடெல்லாம் பூரா நம்ம கருங்கல்பாளையத்து பக்கத்தில் இருக்க சுல்தான்பேட்டை அந்த பள்ளிவாசல் பக்கத்தில் தான். திருநர் காலனி வழியாக போயிட்டு இருக்கப்போ இந்த ஏரியாலெலாம் நம்மளும் வீடு கட்டணும், இந்த மாதிரியெல்லாம் வந்து நம்மளால் இருக்க முடியுமா அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை மனசில் ரொம்ப அப்படியே ஒரே எண்ணத்தில் இருந்து, எந்த வியாபாரம் செஞ்சாலும் பெரிய லெவலில் தான் செய்யணும், சின்ன லெவலில் செஞ்சால் அந்த உருட்டிகிட்டே இருக்கிற மாதிரி இருந்துகிட்டு இருக்கும் அப்படின்னு அந்த எண்ணங்கள் பூராவுமே. நான் ஆயில் வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்கிறேன். இந்த சின்ன வியாபாரத்தில் சின்ன இதில் சீக்கிரம் சம்பாதிக்கிற மாதிரி நல்ல வழியில் பெரிய வியாபாரம் பண்ணால் அல்ஹம்துலில்லாஹ் நல்ல லாபமும் இருக்கும், நல்ல விதமாக சம்பாதிக்கணும் அப்படின்னு. அதே மாதிரி திருநெல்வேலியில் வீடு கட்டணும், அதே மாதிரி ரிஃபைனரி இப்போ நம்ம பண்ணோம். அது ஒவ்வொன்றும் எய்ம் எப்படி இருந்துச்சோ அதே எண்ணத்தில் முழுக்க நாங்கள் எங்கள் கடையெல்லாம் 6 மணிக்கு காலையில் திறப்போம், 11 மணிக்கு சாத்துவோம். எல்லாரும் கேட்பாங்க, எப்போ நீங்களாம் தூங்குறீங்களா இல்லையா அப்படின்ட்டு. அந்த மாதிரி ஒரே எண்ணத்தில் அதே மாதிரி பழகிட்டு அந்த வியாபாரம் இன்றைக்கும் அதே மாதிரி தான். வியாபாரம் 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 தான். எந்த விதமான தப்பான வழிக்கு அது மாதிரி வேலைக்கும் போகிறதில்ல, போகிற எண்ணமும் வர்றதில்ல. முழு ஈடுபாடு இருந்துட்டா நம்ம எண்ணங்கள் எல்லாமே சரியான வழியில் இருக்கும். அல்ஹம்துலில்லாஹ். துவா.
ஸ்டீல் முபாரக் ஹாஜியார். நிறைய ரகசியம் உங்கள்கிட்ட தான் இருக்குது, சொல்லுங்க
அஸ்ஸலாமு அலைக்கும். எனக்கு 11 வயசில் எங்கள் ஃபாதர் இறந்துட்டார். எனக்கு குடுக்கல் வாங்கல கடன் இருந்தால் கடனே இருக்கக்கூடாதுன்னு தான் நினைப்பேன். குடுக்கல் வாங்கல நேர்மையாக நடப்பேன். எல்லா வகையிலையும் வந்து அதிகமான செலவு, வீண் செலவு பண்ணுறதில்ல. ஏன்னா புவராக இருந்ததுனால. அதாவது
சொல்லுங்க சொல்லுங்க.
நான் வந்து ஓரளவுக்கு நிறையா பணம் இருக்கும்போது கூட பள்ளிவாசலில் தான் படுப்பேன். ரூம் போய் எடுக்க மாட்டேன். பள்ளிவாசலில் தான் படுத்திருப்பேன். எனக்கு ஹிந்தி உருது தெரியாது, அவருக்கு தமிழ் தெரியாது. அப்படி ஒரு சூழ்நிலையிலையும் டூ ரூம் எடுத்தால் ரொம்ப செலவாகும் அப்படின்ட்டு 2 பாத்ரூம் போயிட்டு பள்ளிவாசலில் போயிட்டு பள்ளிவாசல்லே அந்த டைம் நம்ம எந்த வேலைக்கு போகிறோமோ அந்த வேலைக்கு வந்து 9 o'clockனா அது வரைக்கும் பள்ளிவாசல்லே இருந்து பெரிய ஆலிம்களோடு இருந்து அப்படியே தான் செலவு. முதல்ல ஒரு வசதிக்கு வரோம்னா செலவுக்கு வந்து தானம் பண்ணனா ஹாப்பியாக இருக்கும். ஆனால் இண்டிவிஜுவலாக செலவு பண்ணால் நம்மளுக்கு அவ்வளோ பண்ணுறது இல்லை. நம்ம தானம் பண்ணால் நல்லா ஹாப்பியாக இருக்கும்.
அதாவது வீண் விரயம் பண்ணாதீங்க, தானம் பண்ணுங்க அப்படிங்கிறாரு. பரவாயில்ல, மஸ்ஜிதிலிருந்து உருவாகி இருக்கிறாருங்கிறது மஸ்ஜித் சேவை குழுக்கு ஒரு பெருமை தான்.